இறை இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டாவது அதிகாரமானது தாவீது யூதாவுக்கு சென்று அங்கு யூதா மக்களுடைய அரசனாக அருள் பொழிவு செய்யப்படுகிறார். இதெல்லாம் நடந்த பிற்பாடு தாவீது கடவுளிடம் வேண்ட, கடவுள் நீ யூதாவுக்கு போய் என்று சொல்ல, யூதாவிலே அந்த யூதா மக்கள் அனைவருமே தாவீதை அரசராக மாற்றுகிறார்கள். அப்பொழுது இதோ யாரெல்லாம் அந்த சவுலை அடக்கம் செய்தார்களோ, யாபேசு கிலயாத்தினுடைய அந்த மக்கள், அவர்களை இவர் கூப்பிட்டு பாராட்டுகிறார். இதோ நீங்கள் உங்களுடைய அரசரை அடக்கம் செய்து நீங்கள் நன்மை தேடினீர்கள், நான் உங்களுக்கும் அதே நன்மையை செய்வேன் என்று அவர்களை வாழ்த்துகிறார். அந்த தருணத்தில் அவர்கள் இஸ்ரேல் மக்கள் எல்லாம் சேர்ந்து சவுலினுடைய படைத்தலைவனாகி, அதாவது நேரின் மகன் அப்னேர் என்ன செய்கிறான், சவுலின் மகன் இஸ்போசேத்தை அரசனாக நியமிக்கிறார். அவர் அங்கு அரசனாக இஸ்போசேத்தை இஸ்ரேல் அரசனாக நியமித்து கிட்டத்தட்ட 2 வருஷம் அவங்க ஆட்சி செலுத்துகிறார். அதற்கப்புறம் அந்த இஸ்போசேத்தினுடைய ஆட்களுக்கும் சவுலுடைய ஆட்களுக்கும் இடையே ஒரு சண்டை நடக்கிறது, ஒரு போர் மூழுகிறது. இவர்களுக்கு இடத்துல பெரிய ஒரு குளத்துக்கும் பக்கத்தில் இந்த கரையில் ஒருத்தரும் இந்த கரையில் ஒரு குரூப்பும் இருந்து அவர்கள் சண்டையிட்டு அதிலிருந்து அவர்கள் போக போவதை, அதாவது இவங்கள்ட்ட ஒரு 19 பேர் செத்து போகிறாங்க, அவங்கள்ட்ட 330 பேர் செத்து போகிறாங்க. இப்போது அந்த சண்டையிலிருந்து சமாதானமாக திரும்பி வரக்கூடிய அந்த நிகழ்வையும் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, இங்கே யூதாவில் இஸ்ரேல் மக்கள் மத்தியில் 2 அரசர்கள் ஒரே இடத்துல ஒரே அதாவது தருணத்தில் செய்து முதல் முதலாக ஆட்சி செலுத்துகிறார். ஒன்று தாவீது யூதா சைடு, இன்னொரு இஸ்ரேல் சைடு இந்த இஸ்போசேத்து. நினைச்சு பார்ப்போம். கடவுளுடைய திட்டத்தை இன்னும் உள்வாங்கி அவர்கள் செயல்படக்கூடிய அந்த திண்ணத்தை நாம் உள்வாங்கியவர்களாக இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம்.
இதன் பின் தாவீது, நான் யூதாவினுடைய நகர்களில் ஏதேனும் ஒன்றுக்கு செல்லட்டுமா என்று ஆண்டவருடன் கேட்டார். செல் என்றார் ஆண்டவர். எங்கு செல்லலாம் என்று மீண்டும் தாவீது வினவ, எபிரோனுக்கு என்று ஆண்டவர் பதிலளித்தார். ஆகவே தாவீது தம் இரு மனைவியரான இஸ்ரேலை சார்ந்த அகினோவாமுடனும் கர்மேலை சார்ந்த நாபாலினுடைய கைம்பெண்ணான அபிகாயிலுடனும் அங்கு சென்றார். தம்மோடு இருந்த ஆட்களையும் அவர்களினுடைய குடும்பத்தினரோடு தாவீது அங்கே கூடி வந்தார். அவர்கள் எபிரோன் நகர்களில் குடியேறினார்கள். யூதாவினுடைய மக்கள் வந்து தங்கள் குலத்தினுடைய அரசராக தாவீதை திருப்பொழிவு செய்தார்கள். யாபேசு கிலயாத்தினுடைய ஆட்கள் தாம் சவுலை அடக்கம் செய்தார்கள் என்று அவர்கள் தாவீதிடம் கூறினார்கள். யாபேசு கிலயாத்தினுடைய ஆட்களுக்கு தாவீது தூதனுப்பி, நீங்கள் உங்கள் தலைவர்கள் மீது அன்பு காட்டி அவரை அடக்கம் செய்தீர்கள், ஆண்டவரின் ஆசி பெறுவீர்களாக. ஆண்டவர் உங்களுக்கு நிலையான அன்பும் உண்மையும் காட்டுவாராக. நீங்கள் இவ்வாறு செய்ததால் நானும் உங்களுக்கு நன்மை செய்வேன். வலிமை பெற்று வீரர்களாக திகழுங்கள். உங்கள் தலைவர் சவுல் இறந்துவிட்டார். எனினும் யூதா குலத்தார் தங்கள் அரசராக என்னை திருப்பொழிவு செய்துள்ளனர் என்று கூறினார். இதற்கிடையில சவுலின் படைத்தலைவனாகிய நேரின் மகன் அப்னேர் சவுலின் மகன் இஸ்போசேத்தை மகனாயிமுக்கு அழைத்துச் சென்று கிலயாது, அசூரி, இஸ்ரேல், எப்ராயிம், பெஞ்சமின் ஆகியவற்றின் மேலும் அனைத்து இஸ்ரேல் மேலும் அவரை அரசராக்கினான். சவுலின் மகன் இஸ்போசேத்து இஸ்ரேல் மீது அரசாள தொடங்கிய போது அவருக்கு வயது 40. 2 ஆண்டுகள் அவர் அரசராக இருந்தார். ஆனால் யூதா குலம் தாவீதை பின்பற்றியது. தாவீது எபிரோனில் யூதா குலத்தின் மீதும் ஆட்சி புரிந்த காலம் 7 ஆண்டுகளும் 6 மாதங்களுமே. நேரின் மகன் அப்னேரும் சவுலின் மகன் இஸ்போசேத்தினுடைய பணியாளர்களும் மகனாமியிலிருந்து புறப்பட்டு கிபயோனுக்கு சென்றார்கள். செருபயாவினுடைய மகன் யோவாபும் தாவீதின் பணியாளர்களும் புறப்பட்டு சென்று அவர்களை கிபயோன் குளத்தருகே எதிர்கொண்டார்கள். ஒரு சாரார் இப்பக்கமும் மறு சாரார் அப்பக்கமும் குளத்தின் அருகே அமர்ந்தனர். இளைஞர்கள் எழுந்து, நமக்கு முன்பு மற்போர் செய்யட்டும் என்று அப்னேர் யோவாபியிடம் கூறினார். அவர்கள் அவ்வாறே செய்யட்டும் என்று யோவாபும் கூறினார். பெஞ்சமின் மற்றும் சவுலினுடைய மகன் இஸ்போசேத்து சார்பில் 12 தாவீதின் பணியாளருள் 12 எழுந்தார்கள். ஒவ்வொருவனும் தன் எதிரினுடைய தலையை பிடித்து கொண்டு அவனது விழாவை வாளால் ஊடுருவினான். இருவரும் ஒன்றாக மடிந்தனர். அந்த இடத்தை எல்காந்த் அச்சூரிம் என்று அழைத்தனர். போர் அன்று மிக கடுமையாக இருந்தது. அப்னேரும் இஸ்ரேல் ஆட்களும் தாவீதின் பணியாட்கள் முன் முறியடிக்கப்பட்டார்கள். அங்கே செருயாவில் புதல்வர்களாகிய யோவாபு, அபிசாய், அசாயேல் ஆகிய மூவரும் இருந்தனர். அசாயேல் காட்டு மான்போல் வேகமாக ஓடியவன். அசாயேல் அப்னேரை பின்தொடர்ந்து வலமோ இடமோ விலகாமல் துரத்தினான். அப்னேர் பின்னால் திரும்பி, ஆசாயேல் நீயா என்று கேட்டான். நானேதான் என்று அவன் பதில் கூறினான். உன் வலமோ இடமோ விலகி இளைஞருள் ஒருவனை பிடித்து அவன் உடைமைகளை பிடுங்கிக் கொள் என்று அப்னேர் ஆசாயேலிடம் கூறினான். ஆனால் ஆசாயேலுக்கு அவனை பின்தொடர்வதிலிருந்து விலகிவிட மனமில்லை. என் பின்தொடர்வதிலிருந்து விலகிவிடு, நான் ஏன் உன்னை குத்தி வீழ்த்த வேண்டும்? உன் சகோதரன் யோவாபுக்கு நான் என்று எவ்வாறு என் முகத்தை காட்டுவேன் என்று மீண்டும் அப்னேர் ஆசாயேலிடம் கூறினான். ஆனால் ஆசாயேல் அதை கேளாமல் தொடர்ந்தான். ஆகவே அப்னேர் தன் ஈட்டி முனையால் அவனை வயிற்றில் குத்த அது அவனுடைய மறுபுறம் வெளியே வந்தது. அந்த இடத்திலேயே அவன் விழுந்து இறந்தான். அசாயேல் விழுந்து இறந்த அந்த இடத்திற்கு வந்தவர்கள் அனைவரும் நிலைகுலைந்து நின்றனர். பின் யோவாபும் அபிசாயும் அப்னேரை பின்தொடர்ந்தனர். கிபெயோன் பாலை நில அந்த பாதையில் கியாவுக்கு முன்பாக இருக்கும் அம்மா எனப்படும் அந்த மலையை அவர்கள் வந்தடைந்த போது கதிரவன் மறைந்து கொண்டிருந்தான். அப்பொழுது பெஞ்சமின் ஆட்கள் அப்னேருக்கு பின் ஒரே படையாக திரண்டு ஒரு குன்றின் உச்சியில் நின்று கொண்டிருந்தார்கள். அப்னேர் யோவாபை கூப்பிட்டு, வாளுக்கு எப்பொழுதும் இரை கொடுக்க வேண்டுமா? முடிவு கசப்பாக இருக்கும் என நீ அறியாயோ? தங்கள் சகோதரர்களை பின்தொடராமல் திரும்பி செல்லுமாறு மக்களிடம் நீ சொல்ல மாட்டாயா என்று கூறினான். அதற்கு யோவாபு, வாழும் கடவுள் மேல் ஆணை, நீ பேசாதிருந்தால் காலையிலேயே தங்கள் சகோதரர்களை பின்தொடராமல் மக்கள் விலகியிருப்பார்கள் என்று கூறி எக்காளம் ஊதினார். அனைத்து மக்களும் நின்றார்கள். அதற்கு மேல் அவர்கள் இஸ்ரேலை பின்தொடரவில்லை, போரிடவும் இல்லை. அப்னேரும் அவனுடைய ஆட்களும் இரவு முழுவதும் பயணம் செய்து அரபா வழியாக யோர்தானை கடந்தார்கள். தொடர்ந்து பிக்ரோன் முழுவதும் பயணம் செய்து மகனாயீமை அடைந்தார்கள். யோவாபு அப்னேரை பின் தொடர்வதினின்று திரும்பிய பின் தம் ஆட்கள் அனைவரையும் ஒன்று திரட்டினார். அசாயேல் நீங்களாக தாவீதின் பணியாளருள் 19 பேரை காணவில்லை. தாவீதின் பணியாளர்களோ அப்னேரின் ஆட்களான 360 பெஞ்சமினரை கொண்டிருந்தார்கள். அவர்கள் அசாயேலினுடைய சடலத்தை தூக்கி வந்து பெத்லகேமிலிருந்த அவருடைய தந்தையின் கல்லறையில் அடக்கம் செய்தார்கள். யோவாபும் அவருடைய ஆட்களும் இரவு முழுவதும் பயணம் செய்து பொழுது புலர்ந்ததும் எபிரோனை அடைந்தார்கள். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.